Hi friends, welcome to my channel.
Hi friends, இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான மிக்சர் பண்ண போகிறேன். நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றோம் பாருங்கள், அதே மாதிரியே வீட்டில் பாலக்கீரை வச்சுட்டு மிக்சர் பண்ண போகிறேன். நல்லா ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு மிக்சர் தான் இன்றைக்கி. இது எப்படி செய்கிறதுன்ட்டு வாங்க பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னு பாருங்கள். பாலக்கீரை ஃப்ரெஷ்ஷாக உள்ளது கழுவி கொஞ்சம் ஈரம்லாம் உணர வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை ஒரு கை, தேவையான அளவு உப்பு, வெறும் மிளகாத்தூள் கொஞ்சம், ஒரு கப்பு அவல் கெட்டி அவல் எடுத்திருக்கேன் பொரிக்கிறதுக்காக, ஒரு கப்பு போல் வேர்க்கடலை வறுத்தது தான் கொஞ்சம். இப்போ இதை வச்சுட்டு எப்படி மிக்சர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே டைமில் நம்ம கடையில் வாங்கி பிள்ளைங்களுக்கு கொடுக்குறதுக்கு வீட்டிலேயே செய்யலாம் பாருங்கள். ஒரு கட்டு பாலக்கீரை இருந்துச்சுனாலே போதும். கொஞ்சம் கொஞ்சம் அவல் வேர்க்கடலை போட்டு செஞ்சால் நல்லா ஒரு டப்பாவில் ஏர் டைட்டு கண்டெய்னரில் போட்டிங்கனாக்கா ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் வரைக்கும் வச்சு கூட தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ இதை கட் பண்ணணும். அப்படியே ரெண்டு மூணு அடுக்கி வச்சுட்டு அப்படியே பீஸ் பீஸாக அப்படியே நீட் நீட்டாக அப்படியே கட் பண்ணி எடுக்கணும். இதை இப்படி கட் பண்ணலாம் பார்க்கலாம். இப்போ அடுக்கியாச்சு. ஒரு நாலஞ்சு போல் அடுக்கிங்க. ஒன்று ஒன்றா கட் பண்ணால் லேட்டாகும். அப்படியே அடுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த மாதிரி நீட் நீட்டாக கட் பண்ணணும். இதில் கட் பண்ண உங்களுக்கு வரலன்னாக்கா கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிடுங்க. அப்படியே ஒரே மாதிரி ஈவனாக இப்படியும் கட் பண்ணலாம். கத்தியில் கட் பண்ணுறதோட இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்படி கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிடலாம். பொடியாக கட் பண்ணாதீங்க, இப்படி நீட்டு வாக்கில் கட் பண்ணுங்கள். அப்போ தான் பொரிஞ்சுதுன்னா எண்ணெயில் போட்டு பொரிச்சோன்னாக்கா மிக்சர்லாம் ஓம பொடியெல்லாம் இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி நீள நீளமாக நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதனால் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இதே மாதிரி நீள வாக்கில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். தண்டு பக்கம்லாம் எடுத்துடாதீங்க, மேலே கீரை வரைக்கும் எடுங்க போதும். ஏன்னா தண்டெல்லாம் போட்டிங்கன்னா நறுக்கு நறுக்குன்னு கீரை வேகிற நேரத்தில் அது வேகாது எண்ணெயில். இதே போல் நீள வாக்கில் எல்லாத்தையுமே இது ஃபுல்லாக எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிட்டு வந்துடுறேன். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் விட்ருக்கேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஃபஸ்ட்டு இந்த பாலக்கீரையை போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது வந்து நிறையா எண்ணெய் இருக்கும்போது போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக எடுக்க முடியும். காஞ்சிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரணும். அது வரைக்கும் ரொம்ப கலரும் மாறாமல், க்ரீன் கலர் மாறாமல் நல்லா கிறிஸ்பியானோன்னு எடுத்துடலாம் அப்படியே. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு, நல்லா அந்த சலசலப்பும் அடங்கிடுச்சு பாருங்கள். இப்போ எடுத்துக்கலாம் அப்படியே. இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சலசலப்பெல்லாம் அடங்கி நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ இதையும் எடுத்துடலாம் அப்படியே. எடுத்துகிட்டு நல்லா ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. அப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் கொஞ்சம் அப்படியே அப்சர்வ் பண்ணிக்கும். இதே போல் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துடலாம் அப்படியே. இப்போ எல்லா கீரையும் போட்டாச்சு. இப்போ எல்லா கீரையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாலக்கீரையை பொரிச்சாச்சு, மிக்சருக்கு ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா வேர்க்கடலையை போட்டுக்கலாம். இப்போ வேர்க்கடலையும் வறுத்தாச்சு நல்லா. வேர்க்கடலையும் பொரிச்சாச்சு. அடுத்தது பார்த்திங்கனாக்கா இப்போ அவுள் போட்டுக்கலாம். நல்லா திக்கான கெட்டியாக இருக்கிற அவுள் போட்டுக்குங்க.
இப்போ அதுலேயே கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஏன்னா அந்த கருவேப்பிலையோட சேர்த்து சாப்பிடும்போது ஹெல்த்துக்கும் நல்லது. ரெண்டாவது வந்து அந்த ஃப்ளேவர் கிடைக்கும் உங்களுக்கு. வேணும்னா போட்டுக்கோங்க, அப்படி இல்லைன்னாக்கா வேணாம் விட்ருங்க. இப்போ கருவேப்பிலையும் பொரிச்சாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் போட்டு கலந்துட வேண்டியதான். பத்து நிமிஷம் கூட ஆகாது பாருங்கள் அது சேர்த்துக்கு. இப்போ ஒரு பேசன் மாதிரி எடுத்தாச்சு. நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் எல்லாத்தையும் போட்டுக்கலாம் அப்படியே. இப்போ பாலக்கீரையில் மிக்சர் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னும் இதில் உப்பும் காரமும் மட்டும் சேர்க்கணும். இப்போ இந்த மிக்சருக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். பார்த்து போட்டுங்க, சின்ன பிள்ளைங்களாம் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. லைட்டாக காரம் இருந்தாலே போதும். அதே மாதிரி உப்பும் போட்டுக்கலாம். வேர்க்கடலை அவுல்லாம் நம்ம இஷ்டம்தான், கூட குறைச்சி எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் போட்டுக்கலாம். இல்லை சாட் மசாலா மாதிரி வேணும், அந்த ஃப்ளேவர் வேணும்னா சாட் மசாலா பொடி போட்டுக்கலாம். இப்போ பாலக்கீரையில் மிக்சர் ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா கீரையும் சேர்த்துறதுனால உடம்புக்கும் ரொம்ப நல்லது. கரெக்டாக இருக்குது உப்பு காரம்லாம். நல்லா ஆற விட்டுட்டு நல்லா ஒரு ஏர் டைட் டப்பாவில் போட்டு வச்சுட்டிங்கனாக்கா நாலு அஞ்சு நாள் ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்கூல் விட்டு பிள்ளைங்க வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சு கொடுக்கலாம். ஏன்னா இதில் உள்ளது பூரா எல்லாம் நம்மளாக வீட்டில் பார்த்து நல்ல எண்ணெயில் கருவேப்பிலை, பாலக்கீரை, அவல், வேர்க்கடலைன்னு போட்டிருக்கோம். சின்ன பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இப்போ பவுலில் மாற்றிடலாம். இப்போ பாலக்கீரை வச்சுட்டு ஹெல்த்தியான ஒரு மிக்சர் வீட்டிலே சிம்பிளாக ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். வேர்க்கடலை, அவல், கீரை மட்டும்தான் போட்டிருக்கேன். நல்லா நாலு அஞ்சு பேர் சாப்பிட்லாம் பாருங்கள் தாராளமாக.
ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. நல்லா கார சாரமாக கிறிஸ்பியாக குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோடனே சுட சுட செஞ்சு கொடுக்கலாம் பாருங்கள். செஞ்சுட்டும் நல்லா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கனாக்கா நல்லாயிருக்கும், கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது.